புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு. நெல்லை சந்திப்பு ஷிஃபா மருத்துவமனை சார்பில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஷிஃபா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மருத்துவர் முகமது அராபத் தலைமையில் காவல்துறை ஆய்வாளர் காசிராஜன் புற்றுநோய் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்க வாகன பிரச்சாரத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் முகமது இப்ராஹிம் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினார். முன்னதாக ஷிஃபா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் மணிகண்டன், இந்துஜா, அகமது யூசப் மற்றும் நேரு நர்சிங் காலேஜ் மாணவிகள், ஷிஃபா மருத்துவமனையின் செவிலியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
சார், ஆட்டுங்க. சார், அவ்வளோதான். ஓகே.
சேவை வந்து மென்மேலும் சிறக்கவும், அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து அருகாமையில் உள்ள மக்களிடமும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குது கொண்டு போய் சேர்த்து இதனுடைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே என்னென்ன நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்னும் இந்த ஹாஸ்பிட்டல் மென்மேலும் வளர நான் வாழ்த்துகிறேன்.
24க்கு பிப்ரவரி 4ஆம் தேதி ஆண்டுதோறும் ஒரு விழிப்புணர்வு நடைபெற்று வருகிறது. இது கடந்த 2000 ஆண்டு முதல் யூனியன் கவுன்சில் ஃபார் கேன்சர் மூலமாக துவக்க வைத்து கடந்த 24 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடந்து வருகிறது. அதில் இந்த கடைசி 3 ஆண்டுகளுக்கு உண்டான தீம் எல்லாம் சொன்னாங்க, க்ளோஸ் the care கேப்னு. மெயினாக எல்லோரும் பேசும்போது நீங்களே சொன்னீங்க, ஃபுட்டு வேறு என்னெல்லாம் பண்ணி அவாய்ட் பண்ணலாங்கிறது, ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்கிங்கு, டொபாக்கோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணலாம். இது நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் எனக்கும் கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்கிற சைடும் இருக்காங்க. ஸோ சில காரணங்கள்னாலையும் அன்னோன் ரீசன்ஸ்னாலையும் நமக்கு கேன்சர் வரலாம். அதுக்காக வேண்டி தான் ஏர்லி ப்ரிவென்ஷன், ஏர்லி டயக்னோசிஸ், சந்தேகம் இருந்தால் மருத்துவரை பாருங்கங்கிறத சொல்கிறதுக்குண்டான ரீசன்.